இன்னைக்கு தியான பாடல் ஒரு பாடல் பாடினோம். என்னை தேற்றிட யார் உண்டு இறைவா. அடுத்த லைன், துயர் போக்கிட யார் உண்டு இறைவா. விடப்பட்ட நிலையில் நான் தவிக்கின்றேன், கைவிடப்பட்ட நிலையில் நான் தவிக்கின்றேன், என்னை தேற்றிட யார் உண்டு இறைவா. இந்த ஃபாதர் மனப்பாடமாக சொல்கிறார் இந்த பாட்டு அப்படின்னா அது என்னுடைய பாட்டு தான். அது அதுக்கு ஒரு இல்லை இல்லை அதுக்காக சொல்லலை, கைத்தட்டுக்காக சொல்லலை. என்னுடைய குருத்துவ வாழ்வில் பத்தாம் ஆண்டு மானாமதி கண்டிகை என்கிற பங்கில் நான் இருந்தேன். அப்போ டைஃபாய்டு ஜுரத்தினால் பாதிக்கப்பட்டிருந்தேன். எனக்கு அசிஸ்டன்ட் எல்லாம் கிடையாது. அது சின்ன கிராமப்புற பங்கு. சமைக்கிறவங்க வந்து சமைச்சிட்டு போயிடுவாங்க. பூசை வச்சு நான் தனியாக தான் இருக்கணும். நீண்ட நாட்களாக அந்த ஃபீவர் போகவே இல்லை. மாத்திரை எடுக்கிறது, ஊசி போடுறது, ஆனால் போகவே இல்லை. தனிமையான ஒரு சூழல், நமக்கு என்ன யாருமே இல்லை, நம்ம கஷ்டப்படுகிறோம், நம்முடைய அருகாமையிலே யாருமே இல்லை என்ற ஒரு நிலையில் எழுதப்பட்ட அந்த பாட்டு தான். எனக்கு என்ன யார் உண்டு இறைவா, என் துயர் போக்க யார் உண்டு இறைவா. கடைசியில் எப்படி முடியாது, எனக்கென நீர் உண்டு இறைவா, என் துயர் போக்கு நீர் உண்டு அப்படின்னு சொல்லி. எதுக்கு இந்த பாட்டு இன்னைக்கு பாடினாங்க தெரியல. ஆனால் இன்றைக்கி நற்செய்தி வாசகத்தோட அது நல்லா ஒத்து போகக்கூடிய ஒரு பாடலாக இருக்கு. முப்பத்தெட்டு ஆண்டு காலமாய் நோயினால் பாதிக்கப்பட்ட ஒருவன் யாருமே இல்லாத சூழ்நிலையில், எனக்கென யாருமே இல்லை என்ற ஒரு சூழ்நிலையில் ஆண்டவர் இயேசு நான் உனக்கு இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நலம் பெற விரும்புகிறாயா என்று கேட்கிறார். சுகத்தை கொடுக்கிறார். இன்றைக்கி பல பேருடைய வாழ்க்கையில் கூட இந்த ஒரு சூழல் இருக்கும். எனக்கென யாரும் இல்லை, எனக்கென யார் உண்டு இறைவா, என்னை தேற்றிட யார் உண்டு இறைவா. அது இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், நான் இருக்கிறேன், எனக்கு உனக்கென நான் இருக்கிறேன் என்று. என்னுடைய தியான பாடலும் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறார். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார் என்பதை ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இன்றைய முதல் வாசகம் நமக்கு சில செய்திகளை சொல்லுகிறது. நாம் ஆராதனையிலே நற்செய்தி வாசகத்தை தியானித்தோம். இன்றைய திருப்பலியில் மறையுரையாக முதல் வாசகத்தை நாம் தியானிக்க உங்களோட அன்போடு உங்களுடைய அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கி பொதுவாக முதல் வாசகத்தை நம்ம பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. ஏதோ ஆலயத்திலிருந்து தண்ணி வந்துச்சு, எசேக்கியேலை கொண்டு போனாங்க, ஒரு ஆயிரம் முழம் அளந்தாங்க. அது பின்பாக இன்னும் ஆயிரம் முழம் அளந்தாங்க. அப்படியே போயிட்டு கடைசியில் அவர் அந்த தண்ணீர் பாய்கிற இடமெல்லாம் மரங்கள் வந்துடுச்சு, பூக்கள் வந்துடுச்சு, கனிகள் வந்துடுச்சு. இந்த வாசகத்துக்கும் எனக்கு என்ன சம்பந்தம்? இந்த வாசகம் என் வாழ்க்கையில் நான் எப்படி பொருத்தி பார்க்க முடியும் அப்படி நாம் யோசிக்கிற போது இந்த வாசகம் ரொம்ப மீனிங்ஃபுல்லான, ரொம்ப அர்த்தமுள்ள ஒரு வாசகமாக இருப்பதை நான் பார்க்கிறேன். இன்றைக்கு படித்த வாசகம் எசேக்கியேல் நாற்பத்தி ஏழாம் அதிகாரத்திலிருந்து வாசித்திருக்கிறோம். ஒன்று முதல் ஒன்பது, அப்புறம் பன்னிரெண்டு பன்னிரெண்டாவது இறைவார்த்தை வாசித்தோம். எசேக்கியேலை வானதூதர், ஆண்டவருடைய தூதர் கோவிலுக்கு கொண்டு போகிறார். பழைய ஏற்பாட்டில் கோவில் அப்படின்னு சொன்ன உடனே நாம் ஒன்று புரிஞ்சுக்கணும். அது எந்த கோவில்? பாலவாக்கம் கோயிலா? எருசலேம் கோவில். அதுதான் உங்கள் கோவில்னு சொல்லுவாங்க. ஆக எருசலேம் ஆலயத்துக்கு எசேக்கியேல் இறைவாக்கினர் வானதூதரால் அழைத்து செல்லப்படுகிறார், ஆண்டவருடைய தூதரால் அழைத்து செல்லப்படுகிறார். அங்கே என்ன நடக்கிறது? ஆலயத்தினுடைய கிழக்கு திசையில் இருந்து வாயில் பகுதியிலிருந்து ஒரு நீர் ஊற்று தண்ணீர் அப்படி பாய்ந்து கொண்டிருக்கிறது. அங்கே நீர் ஊற்று எங்கே இருக்கு அப்படின்னு சொன்னால் அது வாயில் பகுதியிலே, கிழக்கு வாயில் பகுதி, எருசலேம் கிழக்கு வாயில் பகுதி இருந்து தண்ணீரானது, நீர் ஊற்றானது நிரம்பி வருகிறது. பிரியமான, முதல்ல எருசலேம் ஆலயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எருசலேம் ஆலயத்தில் நீர் ஊற்று கிடையாது. எருசலேம் ஆலயம் ஒரு மலை மீது அல்லது குன்றின் மீது இருக்கக்கூடிய ஒரு ஆலயம். ஆலயத்தில் நீர் ஊற்று கிடையாது. அந்த ஆலயத்திலிருந்து தண்ணீர் வருவதற்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. ஆக எசேக்கியேல் இறைவாக்கினர் இந்த ஆலயத்திலிருந்து நீர் வருவதை, நீர் ஊற்று வருவதை அவர் சொல்லுகிறார். அப்போ எசேக்கியேல் இறைவாக்கினர் ஒரு புதிய எருசலேம் ஆலயத்தை நமக்கு படம் பிடித்து காட்டுகிறார். பழைய எருசலேம் அது நீர் ஊற்று இல்லை, அங்கே நீர் ஊற்றெல்லாம் கிடையாது. அது குன்றின் மீது இருக்கக்கூடிய ஒரு ஆலயம். ஆக எசேக்கியேல் இறைவாக்கினர் ஒரு புதிய எருசலேம் ஆலயத்தை முன்பாக நமக்கு முன்பாக வைக்கிறார். அங்கிருந்து நீர் வந்தது. அவர் சொல்லுகிறார், ஆலயத்தினுடைய வாயில் பகுதியில் இருந்து நீர் வந்தது, நீர் ஊற்று வந்தது. அரண்மனையில் இருந்து தண்ணீர் வரல, அரண்மனையிலிருந்து நீர் ஊற்று வரல. அல்லது மிகப்பெரிய வியாபார தலங்கள், ஷாப்பிங் மால், அங்கிருந்து நீர் ஊற்று வருவதை நான் கண்டேன் அப்படி சொல்லல. மன்னனுடைய அரண்மனையிலிருந்து நீர் ஊற்று வருவதை நான் பார்த்தேன் அப்படி சொல்லல. அல்லது மக்கள் பொழுதுபோக்கக்கூடிய இடத்திலிருந்து நீர் வந்தது அப்படின்னு சொல்லல. நீர் ஊற்று எங்கிருந்து வந்தது என சொல்லுகிறார். அடப்பாவீங்களா, எவ்வளவு நேரம் சொல்லிட்டு அமைதியாக இருக்கிறீங்க. நீரூற்று எங்கிருந்து வருகிறது? ஆலயத்திலிருந்து வருகிறது. சரி, நீர் என்பது எதன் அடையாளம்? தண்ணீர் என்பது எதன் அடையாளம்? தூய்மையின் அடையாளம். ஏனென்றால் நாம் ஒவ்வொரு நாளும் நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கு நாம் குளிக்கிறோம். எதை வச்சு குளிக்கிறோம்? ஆசிட் வச்சோம், தண்ணீர் வச்சு குளிக்கிறோம். தண்ணீர் தூய்மைப்படுத்துகிறது, தூய்மையின் அடையாளம். ரெண்டாவது, தண்ணீர் நீர் எதன் அடையாளம்? தூய ஆவியான அடையாளம். தூய ஆவியான தண்ணீர் மீது இறங்கி வந்தது. இங்கே ரொம்ப தியாலஜிக்கெல்லாம் போறீங்க, சாதாரணமாக சொல்லுங்க. தாகம் தீர்க்கிறது, தாகம் போக்கிறது. ஆண்டவர் இயேசு யோவான் நற்செய்தியில நான்காம் அதிகாரத்துல சமாரிய பெண்ணுடைய அந்த உவமை வரும், நிகழ்ச்சி வரும். அங்கே ஆண்டவர் இயேசு தண்ணீர் கேட்க அந்த சமாரியனுடைய சமாரிய பெண்ணிடம் கேட்பார், நீ ஒரு யூதன், நான் ஒரு சமாரிய பெண், நீங்களும் என்கிட்ட எப்படி தண்ணி கேட்க முடியும்? அப்படிலாம் விவாதம் போவோம். அது கடைசியில நான்காவது நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனம், யோவான் நற்செய்தி நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனம் என்ன இருக்கு? கடவுளுடைய கொடை எது என்பதையும் குடிக்க தண்ணீர் கேட்பவர் யார் என்பதையும் நீ அறிந்திருந்தால் நீரை அவரிடம் தண்ணீர் கேட்டிருப்பீர். இயேசு அந்த சமாரிய பெண்ணிடம் சொல்றாங்க. அதுக்கு அடுத்து பதினான்காவது வசனம், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கும் எவரும் எவருக்கும் என்றுமே தாகம் எடுக்காது. நான் சொல்லும் போதே ஒருத்தர் தண்ணீர் குடிக்கிறாங்க, பரவாயில்ல, என்றுமே தாகம் எடுக்காது. யாரு கடவுள் கொடுக்கக்கூடிய தண்ணீரை குடிப்பவர் என்றுமே தாகம் எடுக்காது. ஆனால் நாம் குடி குடிக்கக்கூடிய தண்ணீர் தாகம் எடுக்கும். அப்போ தண்ணீர் என்பது வெறும் தாகத்தை தணிக்கக்கூடிய ஒன்று அல்ல, அது நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய வாழ்வை நிலை வாழ்வுக்கு கொண்டு போகிற ஒன்று. நிலை வாழ்வின் அடையாளம் தண்ணீர். நிலை வாழ்வின் அடையாளம் தண்ணீர். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் வேற என்ன சொல்லலாம்? நீர், தண்ணீர் எதன் அடையாளம்? எங்க தண்ணி ஊற்றினாதாங்க செடி வரும், தண்ணி ஊற்றினாதான் பயிர் வரும். என்ன எதன் அடையாளம்? வளர்ச்சியின் அடையாளம். நீங்களாம் செடி கொடி மரமே பார்த்ததுல பொழுதே தண்ணி ஊற்றாம இருந்தா என்ன ஆகும்? செத்து போகும், வளர்ச்சி அடையாது. அப்ப தண்ணீர் என்பது வாழ்வின் அடையாளம், வளர்ச்சியின் அடையாளம். அப்ப பாருங்க, தண்ணீர் எங்கிருந்து வந்ததாம்? ஆலயத்தில் இருந்து வந்தது. மாளிகையில் இருந்து வரல, அரண்மனையில் இருந்து வரல, சினிமா தியேட்டரிலிருந்து வரல. அப்போ வாழ்வு என்பது எங்கே இருக்கிறது? ஆலயத்தில் இருக்கிறது. வாழ்வு என்பது எங்கே இருக்கிறது? இறைவன் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறது. இறைவன் இருக்கக்கூடிய இடத்துல வாழ்வு இருக்கிறது, வளர்ச்சி இருக்கிறது, வளமை இருக்கிறது. இன்னைக்கு நம்ம வாழ்க்கை தேடி எங்க போறோம்? வளமையை தேடி எங்கே போகிறோம்? வாழ்வு எது கொடுக்கும் நினைக்கிறோம்? எது?
இந்த சமூகம், இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் எனக்கு வாழ்வு கொடுக்கும். இந்த சமூகத்துடைய பல காரியங்கள் எனக்கு வளமையை கொடுக்கும். இந்த சமூகத்தில் இருக்கிற பல விஷயங்கள் தான் எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆக முதல் வார்த்தை, இன்னைக்கு முதல் வாசகத்தில் நாம் பார்க்கக்கூடிய முதல் செய்தி என்னவென்றால், தண்ணீர், வாழ்வு, வளர்ச்சி, நிலை வாழ்வு, தாகம் போக்கக்கூடிய ஒன்று. நம்முடைய வாழ்க்கை நிறைய தாகத்தோடு இருக்கிறோம். அந்த தாகம் எல்லாம் தீர வேண்டும் என்றால் அதுக்கு உண்டான மருந்து எங்கிருந்து கிடைக்கிறது? ஆலயம். ஆலயத்தினுடைய ஆண்டவருடைய பிரசன்னம். இன்னைக்கு பல பேர் ஆலயத்துக்கு வருவது கிடையாது. என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துக்கம் எல்லாம் டாஸ்மாக்கு எடுத்துடும். என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை எல்லாம் இந்த ஆல்கஹால் எடுத்துடும். என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துக்கம் எல்லாம் சினிமா கொடுத்துவிடும், சினிமா போக்கிவிடும். என் வாழ்க்கையில சந்தோஷம் என்பது இந்த உலகத்தினுடைய பொழுதுபோக்குகள் எனக்கு கொடுத்துவிடும். இந்த சமூகம் எனக்கு சந்தோஷம் கொடுக்கும். இந்த உலகத்துடைய மக்கள் எனக்கு சந்தோஷத்தை கொடுப்பாங்க. இந்த உலகத்துடைய காரியங்களை மகிழ்ச்சிப்படுத்தும், வாழ்க்கை வளப்படுத்தும் என்று உலகம் எனக்கு வாழ்க்கை கொடுக்கும் என ஓடிக்கொண்டிருக்கிறோம். இறைவனை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால தான் இயேசு சொன்னார், ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன்னுடைய ஆன்மாவை இழந்து விட்டால் அவனுடைய வாழ்க்கையினுடைய பயன் என்ன? ஒன்றும் கிடையாது, ஜீரோ. அதனால்தான் பவுலடியார் சொல்லுகிறார், ஆண்டவருடைய நற்செய்திக்காக என்னிடம் இருப்பதையெல்லாம் குப்பை என கருதுகிறேன். ஆண்டவருக்காக என்கிட்ட இருக்க எல்லாத்தையும் நான் குப்பை என நினைக்கிறேன். பிரியமானவர்களே, வாழ்வு எங்கிருக்கிறது? சுத்தமா இங்க இல்லை. வாழ்வு ஆண்டவரிடம் இருக்கிறது, ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இருக்கிறது. அப்போ வாழ்வு தே தேவைப்படுகிறவர்கள், வாழ்க்கையிலே வளர்ச்சி வேண்டும் என்கிறவர்கள், வாழ்க்கையிலே மகிழ்ச்சி வேண்டும் என்கிறவர்கள் எங்கே செல்ல வேண்டும்? ஆலயத்துக்கு போக வேண்டும், கடவுளிடம் போக வேண்டும், கடவுளுடைய பிரசன்னத்துக்கு போக வேண்டும். பிரியமானவர்களே, முதல் செய்தி. இரண்டாவது, அந்த வானதூதர் எசேக்கியேல் இறைவாக்கினரை அங்கே கொண்டு வருகிறார். தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. எசேக்கியேல் இறைவாக்கினரை அந்த மனிதர் வானதூதர் என்ன சொல்ல என்ன செய்ய சொல்லுகிறார்? தண்ணீரை பாருங்க, அழகா நதியா ஓடுது, ஆறா பெருக்கெடுத்து ஓடுது. போயிட்டு அப்படியே அந்த இயற்கை காட்சியெல்லாம் காணுங்க. அப்படியே தண்ணி எப்படி போகுது, நம்ம எல்லாம் பீச்சுக்கு போகும்போது அப்படியே அலையை பாருங்க, அப்படியே அலையினுடைய ஓசை, காற்றினுடைய ஓசை, அலையினுடைய கொந்தளிப்பு அப்படியே வேடிக்கை பார்ப்போம் இல்லைங்களா? ஆக எசேக்கியேல் இறைவாக்கு கொண்டு போயிட்டு ஆலயத்துல தண்ணீர் ஓடுவதை பாரு, வேடிக்கை பாரு அப்படின்னு சொன்னாரா?
என்னங்க பசி மயக்கமா? தண்ணி பார்க்க சொன்னாரா? இல்லை. என்ன செய்ய சொன்னாரு? தண்ணியில இறங்க சொன்னார். தண்ணியில இறங்குகிறார். எசேக்கியேல் தண்ணியில இறங்குகிறார். அப்போ முதல்ல அவர் இறங்கிய போது அவர் கால் கணுக்கால் வரையும் தண்ணி வந்தது. பிரியமானவர்களே, கடவுளிடம் நாம் வருகிறோம், ஆலயத்துக்கு வருகிறோம், அங்கிருந்து ஊற்று கிளம்பி வருகிறது, ஆன்மீகம் அங்கிருந்து புறப்படுகிறது, கடவுளுடைய விசுவாசம் அங்கிருந்து புறப்படுகிறது. அப்ப அந்த விசுவாசத்திலே, அந்த ஆன்மீகத்திலே நாம் வேடிக்கை பார்ப்பவர்களாக அல்ல. நிறைய பேர் ஆலயத்துக்கு வருகிறோம், வேடிக்கை பார்ப்பதற்காக வருகிறோம். இங்க என்ன நடக்குது வேடிக்கை பார்த்துட்டு போறதுக்காக. ஏதோ பூசை நடக்குது, ஏதோ ஆராதனை நடக்குது, ஏதோ பாட்டு பாடுறாங்க, ஏதோ ஃபாதர் மறைவுரை வைக்கிறார், சும்மா பார்த்துட்டு போவோம் என்று வேடிக்கை பார்ப்பதற்காக நாம் வருகிறோம் என்றால், எனக்கு முதல் வாசகம் சொல்லுகிறது, எசேக்கியேல் இறைவாக்கினர் சும்மா தண்ணீரை வேடிக்கை பார்ப்பதற்காக வானதூதர் அழைத்து கொண்டு போகல, மாறாக தண்ணிக்குள்ளே இறங்குன்னு சொல்கிறார். பிரியமானவர்களே, ஆலயத்துக்கு நாம் வருகிற போது நாம் விசுவாசத்தில் இறங்க வேண்டும், ஆன்மீகத்தில் நாம் இறங்க வேண்டும், இறை அனுபவத்தில் நாம் இறங்க வேண்டும். வெறும் வேடிக்கை பார்ப்பவர்களை ஆண்டவர் இங்கே அழைப்பதில்லை. ஆன்மீகத்தை வேடிக்கை பார்ப்பதற்காக நாம் வர வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே என்ன நடக்குது என்பதை பார்ப்பதற்காக இங்கே வருவதற்கு நாம் அவசியம் இல்லை. மாறாக அந்தோணியார் ஆண்டவருடைய ஆன்மீகத்தில் இறங்கினார், அதை முழுமையாக அவர் அனுபவித்தார். எனவே நாம் வேடிக்கை பார்க்கிற கிறிஸ்தவர்கள் அல்ல, திருப்பலியை வேடிக்கை பார்க்கிற கிறிஸ்தவர்கள் அல்ல, மாறாக ஆன்மீகத்தில், விசுவாசத்தில், நம்பிக்கையில், அனுபவத்தில் நாம் இறங்க வேண்டும். எசேக்கியேல் இறைவாக்கினர் அந்த தண்ணீரில் இறங்கினார். முதல்ல அவருடைய அனுபவம் என்னவா இருந்தது? கணுக்கால் அளவுக்கு தான் அவருடைய அனுபவம் இருந்தது. ஆனால் அந்த வானதூதர் என்ன சொல்கிறார்? சரி, தண்ணியில கால் நினைச்சிட்ட சரி கிளம்பு போலாம் என்று சொல்லலை. நாமெல்லாம் சில சமயத்தில் பீச்சில் போயிட்டு அப்படியே தண்ணி அப்படி வரும், அப்படி கிட்ட போயிட்டு அந்த நுனி விரல் தொட்டுட்டு ஓடி வந்துடுவோம். சில பேர் கொஞ்சம் ஆழத்துக்கு போவாங்க, சில பேர் கொஞ்சம் உள்ளே போய் நீந்துவாங்க, சில பேர் கரையில் உட்கார்ந்து அவங்கள வேடிக்கை பார்ப்பாங்க, இல்லைங்களா? பலவிதமான மனிதர்கள் பீச்சில் பார்க்கலாம். பிரியமானவர்களே, எசேக்கியேல் முதலில் எங்கே இருக்கிறாரு? முதல்ல கரையில் இருந்தார். இப்போ எங்கே இருக்கிறார்? கணுக்கால் அளவு உள்ள தண்ணீரில் இருக்கிறார். போதும் என்று வானத்தூதர் சொல்லலை. அடுத்து ஆயிரம் முழம் அழைக்கிறார். அழைத்து கொண்டு எசேக்கியேல் இறைவாக்கினரை உள்ளே கொண்டு போகிறார். இப்போ தண்ணீர் எதுவரையிலும் இருந்தது?
முழங்கால் வரையிலும் இருந்தது. இப்போ அது கொஞ்சம் ஜாலியாக தான் இருந்திருக்கும். முழங்கால் அளவுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது இல்லைங்களா? பாதி உடம்பு மேலே, பாதி உடம்பு கீழே, பாதி கூட இல்லை, கால்வாசி இல்லையா? அதுக்கு அடுத்து வானத்து சொல்கிறார், இன்னும் கொஞ்சம் போவோம். இன்னும் ஒரு ஆயிரம் முழம் அழைக்கிறார். இப்போது தண்ணீர் எங்கே இருந்தது? இடுப்பளவு இருந்தது. அது போதாது, இன்னும் அவர் இன்னும் ஆயிரம் முழம் அழைக்கிறார். இப்போது எங்கே தண்ணி எதுக்களை வந்தது? கழுத்தளவு, மூழ்கக்கூடிய அளவு. இனிமே அவரால் நிற்க முடியாது, இனிமே அவரால் அங்கே ஸ்டாண்ட் பண்ண முடியாது. அவர் என்ன பண்ணணும்? நீந்தணும். பிரியமானவர்களே, நம்முடைய விசுவாசத்தினுடைய நிலை எங்கே இருக்கிறோம்? கணுக்கால் அளவு, முழங்கால் அளவு, இடுப்பளவு அல்லது நீந்துகிற அளவு? பிரியமானவர்களே, என்னுடைய விசுவாசத்தின் அளவு என்ன? நான் எங்கே நின்று கொண்டிருக்கிறேன்? கரையோரத்தில் சும்மா தண்ணியை தொட்டுட்டு தொட்டுட்டு போகிற போல, ஆன்மீகத்தை தொட்டுட்டு தொட்டுட்டு போகிற போல, பூசையை பார்த்துட்டு பார்த்துட்டு போகிற போல, மறையுரையை கேட்டுட்டு கேட்டுட்டு போகிற போல என் நம்பிக்கை எங்கே வைத்திருக்கிறேன்? மூழ்கக்கூடிய அளவுக்கு என்னுடைய ஆன்மீகம் இருக்கா? ஆன்மீகத்தில் நான் மூழ் மூழ்கி இருக்கிறேனா? ஆன்மீகத்தில் நான் நீந்தக்கூடிய அளவுக்கு முழுமையாக நீந்துகிற போது முழு உடம்பு நனையும் இல்லையா? கரையில் நிற்கிற போது முழு உடம்பு நனையாது. நாம் எங்கே இருக்கிறோம் நம்முடைய ஆன்மீகத்தில்? எசேக்கியேல் இறைவாக்கினை முழுமையாக அந்த ஆன்மீகத்தில் நீந்தும்படியாக அழைக்கிறார். முழுமையாக தண்ணிக்குள்ளே வர சொல்கிறார். முழுமையாக ஆன்மீகத்துக்குள்ளே நான் வரணுங்க. பல பேருடைய ஆன்மீகம், பல பேருடைய நம்பிக்கை, பல பேருடைய விசுவாச வாழ்க்கை, என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், இல்லை. நாம் கொஞ்சம் கொஞ்சமாக கணுக்கால் அளவில் இருக்கிறோம். முழங்கால் அளவு கூட இருந்தால் கூட பரவாயில்ல போடுது. பல பேருடைய விசுவாச நம்பிக்கை முழங்கால் அளவு கூட இல்லை. அதுக்கப்புறம் எங்கே இடுப்பளவு, அதுக்கப்புறம் எங்கே கழுத்தளவு, நாம் எங்கே இருக்கு நம்முடைய ஆன்மீகம்? ஆன்மீகத்தில் நான் எங்கே நிற்கிறேன்? இப்போது எசேக்கியேல் இறைவாக்கின நீந்தக்கூடிய அளவுக்கு அவரை இட்டுச் செல்கிறார். முழுமையாக அந்த தண்ணீருக்குள், அந்த ஆசீர்வாதத்துக்குள், கடவுளுடைய கிருபைக்குள், கடவுளுடைய அந்த விசுவாசத்துக்குள் எசேக்கியேல் இறைவாக்கின நீந்துகிறார். நாம் ஆண்டவருடைய அனுபவத்துக்குள் முழுசா போகணும். ஆண்டவருடைய கிருபைக்குள் முழுவதுமாக செல்ல வேண்டும். ஆண்டவருடைய அருள் நிறைந்து இருக்க வேண்டும். கொஞ்சம் அல்ல, பட்டும் பட்ட படாம அல்ல, முழுமையாக. இப்போ எசேக்கியேல் இறைவாக்கினர் அந்த வானத்தை சொல்கிறார். இப்போது அப்படியே விட்டுட்டாரா எசேக்கியேல் இறைவாக்கினரை? என்ன செய்ய சொல்கிறார்? கடைசியில அவர் கரைக்கு கொண்டு வருகிறார். திருப்பி கரைக்கு கொண்டு வருகிறார்.
அவர் இப்போ முழுவதுமாக அந்த தண்ணீரில் நனைந்திருக்கிறார், முழுவதுமாக ஆண்டவருடைய அருளில் நிறைந்திருக்கிறார், ஆண்டவரை முழுமையாய் அனுபவித்திருக்கிறார். அப்படி அனுபவத்தை எசேக்கியேல் இறைவாக்கினர் இப்ப கரைக்கு வருகிறார். கரைக்கு வருகிற போது எசேக்கியேல் இறைவாக்கினர் அந்த வானத்தை சொல்லுகிறார், இங்க என்னெல்லாம் இருக்கு பாருன்னு சொல்றாரு. என்ன பார்க்கிற எசேக்கியேல் இறைவாக்கினர்? மரங்களை பார்க்கிறார், அதுக்கடுத்து உயிரினங்களை பார்க்கிறார், அதுக்கடுத்து அந்த தண்ணீர் பாய்ந்த இடமெல்லாம் சுவையில்லாத தண்ணீரெல்லாம் சுவையாக மாறியது. அது பின்பாக மீண்டும் மரங்களை பற்றி சொல்லுகிறார். அங்கே இலைகள் பசுமையாக இருந்தன, அவை கனி கொடுத்தன, மாதம் முழுவதுமாக கனி கொடுத்தன. ப்ராஸ்பரிட்டி, வளமையை பற்றி பேசப்படுகிறது. எசேக்கியேல் இறைவாக்கினரிடம் சொல்லுகிறார், அந்த தண்ணி எங்கெல்லாம் போச்சோ அங்கே மரம் பசுமையாக இருந்தது, மீன்கள் உயிரினங்கள் எல்லாம் வாழ்ந்தன. அங்கே இருந்த மற்ற தண்ணீரெல்லாம் இந்த தண்ணீர் போன உடனே நல்ல சுவையான தண்ணீர் ஆயிடுச்சு. அங்கே இருந்த கனிகள் எல்லாம், அங்கே இருந்த மரங்கள் எல்லாம் கனிகளை கொடுத்தன. அந்த கனிகள் அடுத்தவங்களுக்கு மக்களுக்கெல்லாம் உணவாக மாறின அப்படின்னு சொல்றார். இப்போ ஆண்டவருடைய ஆன்மீகத்தில் இருந்த எசேக்கியேல் இறைவாக்கினர் கரைக்கு வந்த பின்னாடி இதெல்லாம் பார்க்கிறார். நம்பிக்கையில் நாம் மூழ்கி இருந்தோம் என்றால், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்துக்குள்ள நீங்களும் நானும் இருந்தோம் அப்படின்னா, நாம் கரைக்கு வருகிற போது என்ன நடக்கணும்? அந்த தண்ணீர் பாய்ந்த இடமெல்லாம் வளமையை கொடுத்தது, அந்த தண்ணீர் பாய்ந்த இடமெல்லாம் பசுமையை கொடுத்தது, அந்த தண்ணீர் பாய்ந்த இடமெல்லாம் கனிகளை கொடுத்தது, அந்த தண்ணீர் பாய்ந்த இடமெல்லாம் உயிரினங்கள் வாழ்ந்தன. என்னுடைய ஆன்மீகத்தின் வழியாக நான் எங்கே போகிறேனோ அங்கெல்லாம் என்னால் என்ன நடக்கணும்? ஒன்றும் நடக்காது பொழுது. ஆன்மீகத்தில் மூழ்கி இருக்கிற, ஆன்மீகத்திலே நான் நனைந்திருக்கிற, ஆண்டுடைய கிருபையில் நான் நனைந்திருக்கிற என்னால் நான் கரைக்கு போகிற போது, சமூகத்துக்கு போகிற போது, என் வீட்டுக்கு போகிற போது, நான் வேலை செய்கிற இடத்துக்கு போகிற போது என்னால் அங்கே என்ன உண்டாகணும்? வாழ்வு கிடைக்கணும், கனிகள் கிடைக்கணும், அடுத்தவனுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி கிடைக்கணும், அவன் வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும். இங்கிருந்து வீட்டுக்கு போன உடனே என்ன நடக்குது? ஃபர்ஸ்ட் டியூஸ்டே வீட்டு இங்க ஆலயத்துக்கு வந்து திருப்பி வீட்டுக்கு போனா என்ன நடக்குது? வாழ்வு கிடைக்குதா? பூசையை பார்த்து நம்ம வீட்டுக்கு போகிற போது சமாதானம் கிடைக்கிறதா? வீட்டுக்கு போயிட்டு இந்த பிரசங்கெல்லாம் கேட்டு வீட்டுக்கு போகிற போது அங்கே ஆண்டவருடைய கிருபை நம்முடைய வீடு முழுவதுமாக சூழ்ந்து கொடுக்கிறதா? அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய குடும்பத்தார், கணவன் மனைவி பிள்ளைகள் அப்பா அம்மா இவங்களுக்கெல்லாம் நம்முடைய இந்த ஆலயத்துக்கு வந்து போனதுனால அங்கே ஒரு பீஸ்ஃபுல், ஒரு சமாதானம், சந்தோஷம், ஆண்டுடைய கிருபை அவங்களுக்கு கிடைக்கிறதா? சண்டை தானே வருது. போனோன்னு அவர் கேட்பேன், ஏன் லேட்டு?
கணவன் கேட்பார், நீங்கள் சும்மா இருப்பீங்களா? என்ன சொல்லுவீங்க? நாங்கள் சொல்கிறது வேற ஃபாதர், அதெல்லாம் கோயிலில் சொல்ல முடியாது. பிரியமானவர்களே, எதை கொண்டு போகிறோம்? ஆலயத்துக்கு வந்து ஆலயத்தினுடைய அந்த வழிபாட்டிலே பங்கெடுத்து இறை ஆசிரை பெற்று ஆண்டவரை நம்முடைய நற்கனியாக பெற்று ஆன்மீகத்திலே நனைந்து இறை வார்த்தையை நனைந்து வீட்டுக்கு செல்கிற போது அங்கே கனிகள் இல்லையே, மரங்கள் இல்லையே, வாழ்வு இல்லையே, வளர்ச்சி இல்லையே. அப்பனா நாம் ஆற்றுக்குள்ளே இறங்கவே இல்லை, நம்முடைய கால் அந்த தண்ணீரில் படவே இல்லை, நுனிக்கால் கூட படலை, கணுக்கால் படலை, முழங்கால் அளவுக்கு போகலை, இடுப்பளவு போகலை. ஆன்மீகத்தில் அனுபவமே இல்லாமல் எப்படி வந்தோமோ அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையில் எந்த மாற்றம் வருவதில்லை, மன்னிக்க முடிவதில்லை, நம்முடைய பாவ வாழ்க்கையிலிருந்து வெளியே வருவதில்லை, அடுத்தவர்களை ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. என்னங்க ஆன்மீகம் இது? யாரை ஏமாற்றிக்கிட்டு இருக்கோம்? யாரை ஏமாற்றி கொண்டிருக்கிறோம்? கடவுளை அல்ல, நாம் தான் நம்மை ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். நாம் நல்ல கிறிஸ்தவர்கள், நாம் கோயிலுக்கு போகிறதுனால கிருபை கிடைச்சிடும், ஆண்டவருடைய ஆசீர்வாதம் கிடைச்சிடும் சொல்லி நாமே நம்மை ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய அனுபவத்துக்குள் போவோம், ஆண்டவருடைய கிருபைக்குள் போவோம். ஆண்டவருடைய கிருபைக்குள் போகிற போதுதான் நம்முடைய குடும்பத்தில் மரங்கள் வளரும், பசுமை இருக்கும், கனிகள் வரும். அங்கே நாம் அடுத்தவருக்கு உணவு கொடுக்க முடியும், வாழ்வு கொடுக்க முடியும், வளமை கொடுக்க முடியும், அந்த குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுக்க முடியும். அதற்காக திருப்பலியிலே ஜெபிப்போம்.